Welcome to A K home kitchen. இன்றைக்கி நம்ம பிரண்டை தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு பிரண்டை தொக்கு தான். அது உருண்டை பிடிச்சி நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு நட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டை வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. பசி எடுக்காதவங்களுக்கு பசி எடுக்கும், பித்தத்தை குறைக்கும், சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ மருத்துவ குணம் நிறையா இருக்குது. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட இந்த பிரண்டையை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணக்குள்ளே நமைச்சல் அரிப்பு இருக்கும். அதுக்கு வந்து கையில் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணக்குள்ளே அந்த அரி அரிப்பு நமைச்சல் எதுவுமே இருக்காது. இப்போ பிரண்டை வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா வதங்கணும். அதுமாரி பிஞ்சு பிரண்டையாக எடுத்துட்டிங்கன்னா நார் வந்து அதிகம் வராது. முத்தல் பிரண்டை எடுக்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதே கடாயில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பொருளை வதக்கி எடுத்துக்கலாம். என்னென்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க, அதையும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பிரண்டை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் வந்து தொக்கு பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ஒரு வாரம் வரைக்குமே இந்த தொக்கு வந்து கெடாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி எங்கேயுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரு லெமன் சைஸ் புளி அதையும் சேர்த்து இப்போ அதை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வதக்குறதுனால நீங்கள் வந்து ரொம்ப வந்து அதை வந்து எண்ணெய் பெரிய வந்து கிண்டணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் இப்போ இந்த பிரண்டையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வெங்காயம், பூண்டு, புளி, காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி தான் அரைச்சிக்கணும். இப்போ இது கூட கல் உப்பு சேர்த்து ஒரு நடை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி சேர்க்காமல் அரைச்சதுனால தான் இவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், சும்மா வாசத்துக்கு மட்டும்தான், லேசாக ஒரு பிஞ்சு வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி வந்து வேறு ஏதாவது தூதுவளை, அப்புறம் வந்து வேறு ஏதாவது மூலிகை ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரண்டையை வந்து நம்ம வந்து தாளிப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு இடம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த எண்ணெய் வந்து நல்லா உள்ளே இழுத்துக்கணும். அந்த பதத்தில் இருந்தாலே இது போதும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மட்டும், ஏன்னா சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்குள்ளே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு தான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். ஏன்னா ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். நீங்கள் ரொம்ப போட்டு கிண்டிங்களா அதில் உள்ள சத்தே போகிற மாதிரி ஆகிடும். அதனால தான் இப்போ இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பெ பிரண்டையை ஒரு நடம் வந்து நல்லா வதக்கியிருக்கோம் நல்லெண்ணெயில். அதனால தான் இப்போ அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஒன் வீக் வந்து இதை நீங்கள் வெளிலே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.